கஷ்டகாலம் முடிந்தது, இன்ப காலம் இப்பொழுது ஆரம்பமானது. என் நெற்றி பட்டையை எப்பொழுது மனம் உருகி நீ தொட்டாயோ அந்த நொடியே, அந்த கணமே உன் வாழ்க்கை வெளிச்சத்திற்குள் நுழைந்து விட்டது. இருள் என்னும் சொல்லை உன் வாழ்விலிருந்து நீக்கி, துன்பம் என்னும் சொல்லை உன் வாழ்விலிருந்து நீக்கி, வெளிச்சத்திற்குள்ளும் இன்பத்திற்குள்ளும் நான் இப்பொழுது கரம் பிடித்து உன்னை அழைத்து வந்து விட்டேன். மனித பிறவி என்பது மிக பெரிய அருட்கொடையாகவே கருதப்பட வேண்டியது. ஆனால் அதே சமயம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தினமும் சந்திக்கக்கூடிய அந்த கஷ்டங்களையும் சிரமங்களையும் சவால்களையும் தவிர்க்க முடியாத நிலைதான் அனைவருக்கும் இருக்கின்றது. அந்த கஷ்டங்களை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி சமாளிப்பது, அந்த வழியை எப்படி நம் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வது என்பதில் தெளிவான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்குமே ஆனால் அது அந்த மனித வாழ்க்கையை ஒரு வரமாக மாற்றிவிடும். அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை சந்திக்கின்றோம். உடல் சம்பந்தமான கஷ்டங்கள், நோய்களோ, சோர்வோ, பலவீனமோ, வேதனையோ, சில நேரங்களில் சிறிய வலி கூட பெரிதாக உணரப்படுகின்றது. மனம் சம்பந்தமான கஷ்டங்களை சந்திக்கின்றோம். கவலையும் பதட்டமும் மன அழுத்தமும் பிறருடைய வார்த்தையோ அல்லது நடத்தையோ நம் மனதை பாதித்து விடுகின்றது. உறவு சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள், குடும்பத்தில் கருத்து வேறுபாடோ, புரியாமையோ, வாதமோ, அன்பும் அக்கறையும் இருந்தாலும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாவதில் சிக்கல்கள், இப்படி உறவு சம்பந்தப்பட்ட கஷ்டங்களையும் சந்திக்கின்றோம். பொருள் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள், வேலை இல்லாமை, வருமான குறைவு, கடன் சுமை, பிறரோடு ஒப்பீடு செய்து நம்மை நாமே தாழ்த்தி கொள்வது, இப்படி எந்த கஷ்டமாக இருந்தாலும் இந்த கஷ்டத்திலிருந்து எல்லாம் இப்பொழுது நீ விடுபட்டதனுடைய அறிகுறிதான் என் வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருப்பது. ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் ஒரு அர்த்தம் இருந்தது. நோய்கள் உடல் ஓய்வு தேவை என்பதை தான் சொல்லியிருக்கும். உறவின் சிக்கலோ நம்முடைய அகங்காரம் குறைய வேண்டும் என்பதை காட்டியிருக்கும். பொருள் சிக்கலோ நம்மை சிக்கனமாக புத்திசாலித்தனமாக வாழ கற்றுக் கொடுத்திருக்கும். கஷ்டம் என்பது வளர்ச்சியை தரக்கூடிய கருவிதான். விதையை மண்ணில் புதைத்தால்தான் மரம் வளரும். புதைப்பட்டு விட்டதே என்று எண்ணினால் எப்படி மரம் வளரும்? இருளுக்கு பிறகுதான் விடியல் வரும். அதுபோல கஷ்டத்திற்கு பிறகுதான் வாழ்க்கையும் வளம் பெறும். அந்த கஷ்ட காலம் இப்பொழுது முடிந்ததால் உன் வாழ்க்கை வளம் பெறக்கூடிய நேரத்திற்கு இப்பொழுது வந்து விட்டது. கஷ்டங்கள் பல பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. மனப்பாங்கு முக்கியம். ஏன் எனக்கு மட்டும் என்று கேட்பதை விட இதை எப்படி கடக்கலாம் என்று சிந்திப்பதில்தான் தீர்வு அருகில் வரும். மனதில் என்னால் முடியும் என்ற உணர்வோடு நீ இருந்தால் பாதி பிரச்சனை அப்பொழுதே தீர்ந்துவிடும். என்னை அழைத்து சரவணபவா என்று சொன்னால் உன்னுடைய இல்லம் ஒளி பெறும், உன்னுடைய உள்ளம் இலகுவாகும். அமைதியிலேயே திடீர் திருப்பம் தானாக பிறந்துவிடும். தினமும் யாருக்காவது உதவுவதன் மூலம் நமக்கே பெரிய நன்மை திரும்ப வரும். கஷ்டம் வந்தால் ஓடிவிடாமல் பொறுமையாக நின்றால் அதுதான் திருப்பமாக மாறும்.
உடலில் ஒரு மாற்றம் வந்தால் அதை வெறும் சாபமாக எண்ணக்கூடாது. உடல் சொல்லும் எச்சரிக்கை. நோய் வந்து விட்டால் உடனே அதை சாபமாக எண்ணாதே, அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள். சிகிச்சையை பெறு, வாழ்க்கை முறையை மாற்று, செலவுகளை கட்டுப்படுத்த அத்தியாவசியத்தை முதலில் பாரு. வாதம் வந்தால் நான் ஏன் கேட்க வேண்டும் என்பதை காட்டிலும் நான் கேட்க தயாராக இருக்கின்றேன் என்று அமைதியாக இரு. கவலை வந்தால் தனிமையில் உட்கார்ந்து முருகனுடைய பெயரை சொல். கவலை தானாக குறைந்துவிடும். கஷ்டங்கள் உன்னை கலைப்பதற்கு அல்ல, உனக்கு கற்றுக் கொடுக்க வந்தவை. அவற்றை வென்று எழும் பொழுதுதான் உண்மையான வெற்றி உனக்கு சாத்தியமாகும். நேர்மறையான சிந்தனையோடு தினம்தோறும் வாழ்ந்து வந்தால் திடீர் திடீர் திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தானாக தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய விருப்பத்தை எல்லாம் நான் அறிந்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவேன். திடீர் திருப்பம் இன்னும் சற்று நேரத்தில் வரும். உன்னுடைய மனதை மகிழ்விக்க கூடியதாக இருக்கும். நல்லது நடக்கும்.